Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஊட்டி vlog தான் இன்றைக்கி கண்டினியூ பண்ண போகிறோம். நேற்று வந்து ஃபஸ்ட்டு டே பார்த்தோம், இன்றைக்கி செகண்ட் டே பார்க்க போகிறோம். Second day or third day ரெண்டும் சேர்ந்த மாதிரி இன்றைக்கி ஒரு vlog பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நாங்கள் தங்கி இருந்த ரூமோட ஃபுல் வியூங்க இது. ஃபுல் வியூ ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் முதல்ல காட்டிடுறேன், அது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொண்டு வந்த திங்ஸ்லாம் எப்படி எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப ஃபுல்லாக டைட்டாக இருந்தது. கிருத்திகா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆள் உயர கண்ணாடிங்க. கண்ணாடி மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா லைட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி லைட்ஸ் அவ்வளோ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க ஃபுல்லாக. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி பெரிய பெட்டு. இங்கே டிவி கொடுத்துருக்காங்க, டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பக்கத்தில் வந்து கிட்டில் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். கடைசியில் பார்த்தா அவங்களே அங்கேயே கிட்டில் வச்சுருக்காங்க. கிட்டில் ஒரே ஒரு டவர் ஃபேன் ஒன்று வச்சுருக்கான். ஏன்னா மத்தியானத்தில் தான் கொஞ்சம் வந்து வெயிலாக இருக்குது, நைட்டெல்லாம் ரொம்ப கூலிங்காக இருக்குது, அதனால் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பெரிய கண்ணாடிங்க. இந்த கண்ணாடியை எங்கள் ஹர்ஷினி விடவே இல்லை. அந்த கண்ணாடி இல்லைன்னு தன்னை போல் யாரோ குழந்தை பேசுகிறதுன்னு நினச்சி அதுவே அதோடையே ஃபைட் பண்ணிகிட்டு இருந்தா போகிற வரலும். ட்ராவ்ஸ் பாருங்கள், இந்த ட்ராவில் தான் எல்லா திங்ஸு மெடிசின்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து அதுக்கு கீழேயும் இது மாதிரி இருந்தது வச்சுருக்கோம். பேக்ஸு திங்ஸு அதெல்லாம் கீழே அடுக்கி வச்சுருக்கோம் நாங்கள். ஆனால் நல்லா ஹோட்டலுங்க, நல்லா ஹைஜீனிக்காக இருந்தது. அப்பப்போ க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க வந்து சேரு. அடுத்தது வந்து வுட்டு ஒர்க்கெலாம் அந்த வால் ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. மனசுக்கு ரொம்ப அமைதியாக நிறைவாக இருந்தது ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்தது எங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா லைட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வித விதமாக லைட்ஸே சூப்பராக இருந்தது, மனசுக்கு எதுமா நல்லா இருந்தது மைல்டாக. அடுத்தது பின்னாடி வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. அந்த பால்கனியில் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து நிறைய புறாங்க எதிர்க்க ஆப்போசிட்டில் டீ பாட் மாதிரி இதோ ஈவினிங் டைமில் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கோசரம் இப்படி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. முக்கால்வாசி நாங்கள் இங்கே தான் குழந்தைகளை வச்சுட்ருப்போம். ஆப்போசிட் ஆப்போசிட் ரெண்டு சேர் இருக்குது, நடுவில் வந்து ஒரு டீ பாய் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த வியூஸ் வந்து ரொம்ப இங்கேருந்து பார்த்தோம்னா எல்லா வியூஸும் சூப்பராக தெரியுங்க. நல்லா வெளியில் அத்தனையும் பார்க்கலாம். வெளியில் வந்துட்டோம் நாங்கள். வந்துட்டு திரும்ப வந்து இங்கேருந்து பக்கத்தில் ஒரு போட் ஹவுஸ் இருந்தது, அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு அந்த போட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். இப்போது போட் ஹவுஸ்க்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஹர்ஷினி ரொம்ப தொந்தரவே இல்லை, அவங்க மட்டும் அமைதியாக இருந்துட்டா. பார்த்தோம் இந்த போட் ஹவுஸ்க்கு வந்து இங்கேருந்து இங்கேருந்து கார்னரில் வந்து டிக்கெட் வாங்கிக்கணும். டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் லைனில் நின்று டிக்கெட் தான் வாங்கணும். கொஞ்சம் ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்தது அன்றைக்கி, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நடந்து போனோம். அப்படியே ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கிற அளவுக்கு ரொம்ப குளிர் இல்லை, குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுக்கிட்டோம். பாருங்கள், ஸ்டெப்ஸ் இறங்கி போனோம்னா கீழே வந்து இந்த போட்டிங் பாயிண்ட் இருக்குது.
ஹர்ஷன் நல்லா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுற இடங்க இது. சூப்பராக இருந்தது. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஹர்ஷினி, அவங்க தாத்தா, நான் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கார்டன்ஸ்லாம் சூப்பராக இருந்ததுங்க. கார்டன் நிறைய வச்சுருந்தாங்க. நல்லா நீட்டாக அதை கட் பண்ணி விட்டு நல்லா பராமரிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் போட் ஹவுஸு. இந்த போட்டில் தான் நாங்கள் வந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் உட்கார்ற மாதிரி அது போட்டு. நாங்கள் ஒரு ஆறு பேர் எங்கள் ஃபேமிலி மட்டும் உட்காந்து போனோம். அதில் ஜாலியாக இருந்தோம். ஹர்ஷினி அழுவான்னு நினச்சேன், ஆனால் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜாக்கெட் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருந்தாங்க, போட்டுட்ருந்தோம். இது பாருங்கள், இந்த வியூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இயற்கைக்கு வந்து ஒரு மதிப்பே கிடையாதுங்க. இது கடவுள் கொடுத்த வரம் நம்மளுக்கு இயற்கை. அதாவது என்னென்னா, வீட்டிலேருந்து அங்கே போகிற மனசில் உள்ள கவலைகள் இது அத்தனையும் அங்கே மறந்து போகுதுங்க. அங்கே போய் உட்காந்தா ரொம்ப ஒரு புதுசாக அந்த உலகத்தில் பிறந்திருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீல். அந்த இடத்துக்கு போனால் கடவுள் வந்து இயற்கையில் நமக்கு ஒரு பெரிய கிஃப்டடு தாங்க. கடவுளை வந்து நம்ம கண்ணில் நேரில் பார்த்ததில்ல, பட் ஆனால் இந்த இயற்கைகள் மூலமாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த பார்க்கும்போது மனசுக்கு நிம்மதி கொடுக்குது. அந்த மாதிரி தான். இதோ ஹர்ஷினியை பாருங்கள், அமைதியாக இருந்துக்கிட்டா. மேலே தலை போ போடுறதுனா போட்டுக்கவே மாட்டேன்ட்டா இந்த கேப்பை. அது முடிஞ்சு ஹார்ஸ் ரைடிங் வந்தோம். ஹார்ஸ் ரைடிங் வந்து நாங்களாம் போகல, நாங்களாம் வெளில ஹர்ஷினியை வச்சுட்டு போக முடியல, வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹர்ஷனும் மாப்பிள்ளையும் மட்டும் போயிட்டு வந்தாங்க கொஞ்சம் தூரம். அது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஹர்ஷன். பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும் போயிட்டு வந்தோம். நல்லா போகிறோம் பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி. அந்த ஹார்ஸ் ரைடிங் முடிஞ்சு வந்தோடனே பர்ச்சேஸ் கொஞ்சம் பண்ணினோம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மேலே ஒரு நாலு ஸ்டெப்பு ஹார்ஸ் ரைடிங்லேருந்து வரும்போது உட்டன் டாய்ஸுங்க, ஃபுல்லாக உட்டில் சூப்பராக இருந்தது. சாண்டல் உட்டு அதுவும் நிறைய அந்த டாய்ஸ் கடை இருந்தது. அங்கே கொஞ்சம் நாங்கள் குழந்தைகளுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேராக ரூமுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து ரூமுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப பார்த்திங்க அப்படின்னா முதுமலை முதுமலைக்கு போனோம். முதுமலைக்கு போனால் அங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை. முதுமலை காட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மான், அப்புறம் வந்து யானை கொஞ்சம் ஒன்று ரெண்டு யானை இருந்தது, மான் இருந்தது, மயில், இதுதான் இருந்ததுங்க. ரொம்ப இப்போ கிளிப்ஸ் எல்லாம் எடுக்கவே முடியல, ரொம்ப ஷேக் ஆச்சு வண்டி. அதனால் ரொம்ப இது பண்ணிட்டு தான் போயிட்டு வந்தோம். எப்படியோ சமாளித்து தான் மெதுவாக போயிட்டு வந்தோம் குழந்தைங்களோட அங்கே. ஆனால் இந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கே புலியா சிங்கமாக எதுவுமே இல்லை. அங்கே போர்டு நிறைய வச்சுருக்காங்க, ஆனால் அந்த அனிமல்ஸ்லாம் அங்கே பார்க்க முடியல. சும்மா ஒரு ரவுண்டு அந்த காரில் அந்த காற்றை வரலாம், அவ்வளோதான். அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இங்கே பார்த்திங்கன்னா அது முடித்த உடனே கீழே இறங்கின உடனே அவங்களே பக்கத்தில் யானைகள் காப்பகம் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னாங்க. புலிகள் காப்பகம்னு போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் உள்ளே பார்த்தா யானைகளை தான் பராமரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு யானைங்க. சூப்பராக டான்ஸ்லாம் ஆடுது யானை, நல்லா வாழ்த்துது நம்மளை.
நான் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. யானைகள் புலிகள் காப்பகம்னு சொல்லி உள்ள யானைகள் தான் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இந்த யானை ஸ்டாச்சு ஒன்று இருந்தால் அது பக்கத்தில் நின்று எல்லாம் ஃபோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். தோ ஹர்ஷன் நிற்கிறேன் பாருங்கள், எடுத்துக்கிட்டோம். ஒரு யானை என்னமோ தெரியல, அதுக்கு தூக்கமாக என்னமோ தெரியல, அந்த தும்பிக்கையை மட்டும் அது மேலே தூக்கி வச்சுட்டு ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தது. நாங்கள் வர வரல அதிலே தான் நின்றுட்டு இருந்தது. நிறைய யானை டான்ஸ் ஆடிக்கிட்டே நின்றுட்டு இருந்தது. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் அதை பராமரிக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் போட்டிருக்காங்க, நல்லா இருந்தது. இதுதான் இன்றைக்கி வீடியோ. இதில் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம், அங்கங்கே நான் எடுத்துக்கிட்ட கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஹர்ஷினியை பாருங்கள், ஹர்ஷனை பாருங்கள், இங்கே பாருங்கள். இதுதான் இதோட இன்றைக்கி வீடியோ முடிஞ்சு. இந்த கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள், அங்கங்கே எடுத்த ஃபோட்டோஸில் இதோட இணைச்சிருக்கோம் கடைசியில் வீடியோவோட. ஆ இதுதாங்க அவள் அந்த கண்ணாடிக்கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா. வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.